தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 8வது அதிகாரம் 4வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தங்கள் வெள்ளியினாலும் தங்கள் பொன்னினாலும் தங்களுக்கு விக்கிரகங்களை செய்வித்தார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், பவுல் கூட கொரிந்தியருக்கு எழுதும் பொழுது, எனக்கு பிரியமானவரே, விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள் என்று சொல்லி எழுதியிருக்கிறார். சாமுவேல் தீர்க்கதரிசி கூட சொல்லியிருக்கிறார், ரெண்டகம் பண்ணுகிறது பில்லி சூனிய பாவத்துக்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியா இருக்கிறது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையால் கர்த்தருடைய பிள்ளைகள் கவனமாய் இருக்க வேண்டும். எந்த ஒரு விக்கிரகத்தையும் சேவிக்கிறவர்களாய் இருக்கக்கூடாது. கர்த்தரை தொழுது கொள்ளுகிற ஒவ்வொருவரும் விக்கிரக ஆராதனை செய்யக்கூடாது. விக்கிரக ஆராதனை பூஜை போன்ற காரியங்களுக்குள்ளாய் ஈடுபடக்கூடாது. யாத்திராகமம் 20:4 சொல்லப்பட்டிருக்கிறது, மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தையாயிலும் யாதொரு விக்கிரகத்தாயிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆதலால் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, தேவனை விட்டு விட்டு வேற எந்த காரியத்துக்கு நம்ம முதன்மையாய் வைத்திருந்தாலும் அது விக்கிரக ஆராதனைக்கு சமம். பொருள் பணமானது பண ஆசையும் விக்கிரக ஆராதனைக்கு சமமாய் இருக்கிறது. ஆதலால் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். விக்கிரக ஆராதனைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் விலகி ஓடத்தக்கதான கிருபையை கர்த்தர் ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே கர்த்தருடைய பிள்ளைகள் ஆண்டவரே கிறிஸ்துவின் நாமத்தை உடையவர்கள் ஒருவரும் ஆண்டவரே விக்கிரக ஆராதனை பக்கம் திரும்பி விடாதபடிக்கு ஒவ்வொருவரும் தங்களை காத்து கொள்ளுகிற கிருபையை தாங்க சுவாமி. ஆம் ஆண்டவரே, முரட்டாட்டம் பண்ணுகிறது கூட ஆண்டவரே விக்கிரக ஆராதனைக்கு சமமாய் இருக்கிறது ஆண்டவரே. பொருளாசை விக்கிரக ஆராதனைக்கு சமமாய் இருக்கிறது ஆண்டவரே. தேவனை விட்டு விட்டு எந்த ஒரு காரியத்துக்கு நாங்கள் முதன்மை வைத்தாலும் அது விக்கிரக ஆராதனைக்கு சமமாய் இருக்கிறதப்பா. என் தேவனை மாத்திரம் நாங்கள் மகிமைப்படுத்த, எங்கள் தேவனை மாத்திரம் ஆராதிக்க ஆண்டவரே, ஆவியான தேவனுக்கு ரூபம் ஒன்றும் இல்லை, சொரூபமும் இல்லை ஆண்டவரே. ஆதலால் ஒருவரும் ஆண்டவரே விக்கிரக ஆராதனை செய்யாதபடிக்கு ஆண்டவரை காத்துக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. உம்முடைய கோபாக்கினைக்கு யாரும் இடம் கொடுத்து விடாதபடிக்கு காத்துக்கொள்கிற கிருபையை தாங்க. விக்கிரக ஆராதனை செய்கிற ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட மனம் திரும்ப கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.